கைஸ், இப்போ ஒரு நல்ல விஷயத்தை Reserve Bank of India announce பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம நடைமுறையில் இருக்கிற சிஸ்டம் பிரகாரம் இப்போ நீங்கள் வங்கியில் உங்களுடைய காசோலையை நீங்கள் டெபாசிட் பண்ணீங்கன்னா அது குறைஞ்சபட்சம் 2 நாள்லேருந்து 3 நாள் ஆகுது. இனிமேல் அந்த கவலையே இல்லை. ஸோ வர ஜனவரி மாதம் 3ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் 3 மணி நேரத்தில், அதாவது உங்கள் கைக்கு கிரெடிட் ஆகிடும், உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஒரு செக் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா வித்தின் 3 ஹவர்ஸ் அந்த பணம் கிரெடிட் ஆகிடும். ஆனால் இதில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் யாருக்கு செக்கு கொடுக்குறீங்களோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டு, அதாவது உங்களுக்கு காசோலையில் நீங்கள் கொடுக்குற அமௌண்ட் வந்து உங்களுடைய பேங்க்கில் இருப்பு தொகையாக இருக்கணும். இல்லைன்னா டிசானர்ன்ற ப்ராப்ளத்தை நீங்கள் மாட்டிப்பீங்க. அதே நேரத்தில் யார் உங்களுக்கு செக்கு கொடுக்குறாங்களோ அந்த பணத்தை நீங்கள் 3 மணி நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் கொண்டு வந்துடலாம். இனிமேல் செக்கை போட்டுட்டு பணம் கிரெடிட் ஆகிடுச்சா இல்லையான்னு எஸ்எம்எஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. Just 3 days. So India ரொம்ப வேகமாக முன்னேறுதுங்க. ஸோ அதுக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக தான் நான் இதை பார்க்குறேன். இன்னும் ஒரு 3 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய டென்ஷன் எல்லாம் குறைஞ்சிரும். ஸோ ஒரு செக் போட்டுட்டு 3 நாள் 2 நாள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Just 3 days. So இது ரொம்ப ஹாப்பியான நியூஸ் கைஸ். ஸோ இப்போ இது போல் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.